இந்த தென்னை மரத்திலே எடுத்து இந்த ஈக்கியை கிழிக்கிறது ஈக்கி மாறு.
ஆமாம்,
இந்த வயலுக்குள்ள முளைச்சி வைக்கிறது சீகு மாறு.
சீமாறு.
குளத்துக்குள்ள ஆற்றுல முளைக்கிறது கூட்டு மாறு. அது மூணையும் எப்படி செய்யறாங்கிறத இந்த வீடியோவில் ராசாமணி சமையலில் ராசாமணி இதை செஞ்சு காட்டும்.
ஆமாம். இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்கே வந்திருக்கிறோம்னா பாருங்க, விளக்குமாறு அறுக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். விளக்குமாறுனா வீடு கூட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த விளக்குமாறு வீடு கூட்டுற மாதிரி தான் அறுக்கிறதுக்கு வந்திருக்கிறேன். இங்கே வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் அந்த ஓடையில் கொஞ்சமாக இருக்குது. அதை அறுத்து நம்ம வந்து இன்னைக்கு சீமாறு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாச கூட்டுற சீமாறு, வீடு கூட்டுற சீமாறு, அப்புறம் வந்து என்ன வந்து இன்னொரு சீமாரும் செய்வாங்க. அப்போல்லாம் இப்போ அதை யாரும் அறுக்கிறது இல்லை, அதாவது சீகுல அது என்னென்னு கூட்டுறப்பெல்லாம் குத்திக்கிட்டே இருக்கும். இப்போ அதுவும் அறுத்துக்கிட்டு தான், இப்போ அதுவும் அறுக்க போகிறோம், இதுவும் அறுக்க போகிறோம். பாருங்க, எங்கள் வீட்டுக்காரர் அறுத்துட்டு இருக்கிறாங்க.
பெருசாக அருவமா அந்த நீளமாக அருங்கம்மா.
பாருங்க, எங்கள் வீட்டுக்காரர் அறுத்துட்டு இருக்காங்க.
இந்த இங்கே கொஞ்சம் அருங்க. அந்த
என்ன பிடிச்சிக்கலாம், அங்கே நின்றுக்கிட்டு என்ன பேசுற?
பாருங்க, தம்பியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் வீடியோலாம் எப்படி இருக்குது பார்ப்பீங்களா?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. வீடியோ சூப்பராக இருக்குது. வீடியோ சூப்பராக இருக்குது.
பார்ப்பீங்களா?
ஆ, பார்ப்போம் பார்ப்போம்.
பாருங்க, தம்பி தான். நம்ம வீடியோவெல்லாம் அவங்க வீட்டில் எல்லோரும் பார்க்குறாங்க. அவங்க கொழுந்தியாவும் வீடியோ போட்டிருக்காங்க. அவங்க என்ன சேனல் பேர்?
ஆ, வீடியோ போடுங்க. விஜய் சேனல்.
விசி சேனல்.
ஆ, விஜய்.
கடையில் இவ்வளவு நீள பிளாஸ்டிக்குள்ள உள்ள திரிச்சு வைக்கிறாங்கல்ல, இந்த அதுதான் இது கூட்டுமாறு. இந்த விளக்கமாறு போய் புறக்கி காட்டுவோம், அது விளக்கமாறு.
அது தனி.
தென்னை மரத்து ஈக்கில கிழிக்கிறது ஈக்கி மாறு.
3 விதமான சீமாறு விளக்குமாறு இருக்குது. இங்கே
4-5 மாறு வரும். வேகமாக அறுத்துருக்குறோம், ஒன்று ஒன்றா எடுக்காம. இதை கொண்டு போய் லைட்டாக காய போட்டுக்கிட்டு அப்படியே கை பார்த்து இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து அப்படியே சேர்க்கணும். ஒரு 2 நாளைக்கு
இப்போ அறுத்துக்கிட்டு வந்து எங்கள் வீட்டுக்காரர் காய போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், அந்த பில்லு மேலே கொண்டு வந்து காய போடுறோம். பாருங்கள், சீமாறு காஞ்சிருச்சு.
3 நாள்.
3 நாளாச்சு காய வச்சு இன்னைக்கு பாருங்க அள்ளிட்டு வர்றாங்க எங்கள் வீட்டுக்காரரு.
இவங்கெல்லாம் அந்த காலத்துலேருந்து இந்த கூட்டு மாதிரி இதுதான் ரெடி பண்ணுவாங்க இவங்கெல்லாம்.
இப்படி எடுக்கணும்.
பாருங்க, அந்த மாதிரி தான் எடுப்பாங்க.
5 மாறு வரும்.
இது பூரா எல்லாம் ரெடி பண்ணால் 4-5 மாதத்துக்கு வந்துடும். இப்போ பாருங்க, 2 பேர் எங்கள் வீட்டுக்காரரு அங்கே மங்கி உட்காந்து அந்த விளக்கு மாத்தை எடுத்து நல்லா போர்சல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ பாருங்க, நம்ம வந்து சிட்டிக்குள்ள இருக்கிறவங்களாம் கூட்டுறாங்கல்ல சீவுமாறு, அந்த சீவுமாறு ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். இது வந்து நம்ம வந்து அங்கே வாங்கி அந்த பிளாஸ்டிக்கில் வச்சுருக்கிறது வந்து நல்லா கட்டை பெருசு பெருசாக இருக்கும். அது தனியாக வந்து விவசாயம் பண்ணுவாங்க, உரமெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதனால நல்லா இந்த மாதிரி ஒவ்வொரு தட்டை கூட இருக்கும், பெருசாக கூட இருக்கும், சுண்டி வரல் தண்டி கூட இருக்கும். ஆனால் இது வந்து தானாக முளைச்சி கிடந்தது ஓடைக்கல, அதனால இவ்வளவுதான் பெருசு இருக்கும். ஆனால் அந்த மாறு எல்லாம் ஒரே மாதிரி தான், எவ்வளோ நல்லா இருக்குது. இதில் வந்து உங்களுக்கே தெரியும், ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்தோன்னா நம்ம வீடு கூட்டையில் இப்படியே பொடி பொடி பொடியாக கொஞ்சம் கொட்டும். ஆமாம், அதனால அதை மட்டும் லைட்டாக இங்கே வரைக்கும் அப்படி தட்டணும். பாருங்க, பறக்குது, கொட்டு, லைட்டாக கொட்டும். ஆனால் அது வந்து குத்தவெல்லாம் செய்யாது. காய காய பாருங்க, இதெல்லாம் கொட்டுது. இந்த மாதிரி ஒரு 2 வாட்டி கூட்டையில் கொட்டும், அப்புறம் கொட்டாது. இப்போ இதில் என்ன பண்ணணும், இந்த பெருசாக எடுத்துக்கலாம். இப்படி கொத்திட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கொனையில் நல்லா லெந்தாக இருக்கிறத எடுக்கணும். பாருங்க, இப்படி இப்படி எடுத்தோம்னா லெந்தாக இருக்கிறதா வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நெட்டு குட்டைன்னா இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருப்பேன். நல்லா லெந்தாக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த குட்டை இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நடுத்தரமானது தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரே மாதிரி இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம கடையில் கட்டுற மாதிரி கட்ட போகிறேன். இது நம்ம சிம்பிளாக நாங்கள் எப்போவுமே வீட்டுக்கு கட்டுற மாதிரி கட்ட போகிறோம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சரிசமமாக எடுத்துக்கலாம். சும்மா அப்படியே பின்னிக்கிட்டே போக வேண்டியதான். ஒரு 4 5 மாறு, 4 மாறு 5 மாறு எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு பாருங்கள், இந்த மாதிரி சடை பண்ணுற மாதிரி, அவ்வளோதான். நல்லா இறுக்கி இதே மாதிரியே போட்டுக்கிட்டு போகணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரியே பின்னிடணும். இந்த தளவு ரெண்டும் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து குத்திக்கணும். இப்போ குத்திக்கோங்க. சிங்கிள். இப்போ இது பூராவுமே இழுத்து விட்டு நல்லா கரெக்டாக டைட்டாக இந்த மாதிரி இந்த இடத்துல நல்லா முடிச்சு போட்டுருங்க. இப்போ நம்ம உள்ளே வைக்கிறதுக்கு விற்கிறவங்க வாசு கூட்டுற சீமாறு தென்னை மாறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாரில் குட்டையை எடுத்து அந்த கைப்பிடிக்கிட்ட மட்டும் நல்லா கெட்டியாக கனமாக வரணுங்கிறதுக்காண்டி உள்ளே வச்சு கட்டுவாங்க. நம்ம வந்து இது நம்மக்கிட்ட நிறைய இருக்கிறதுனால நான் இதிலேயே வந்து குட்டையாக இருக்கிற மாதிரி உள்ளே, அதாவது வெளியில் இருக்கிறது எப்படி நம்ம சடை பண்ணுற மாதிரி பண்ணோமோ அதே மாதிரியே இதையும் பின்னி உள்ளுக்குள்ளே வச்சு நான் கட்டுறேன். பாருங்கள், அந்த கை பிடிக்கிட்ட நல்லா பிடிக்கிறதுக்கு நல்லா கெட்டியாக வரணும். அந்த மாதிரி வச்சு உள்ளே வச்சு கட்டிடணும். இப்போ இந்த மாதிரி கட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாடா, பழைய நாடா தான் நான் எடுத்துருக்கிறேன். அதாவது பழைய மாற்றுல இருந்தால் அதே நாடாவை எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி சொருகிட்டு நல்லா இழுத்து பிடிச்சி நச்சுன்னு நல்லா அப்படியே பாருங்கள், நான் கட்டுறேன் பாருங்கள், இதே மாதிரியே கட்டிக்கிட்டு வந்துடணும்.
பாருங்க, நல்லா இழுத்து நச்சுன்னு பின்னி கொண்டாந்துட்டு இப்போ வந்து இந்த லாஸ்ட்டில் நல்லா ஒரு முடியை போட்டுருவோம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா நல்லா கின்னுன்னு இருக்கும். அப்படி போட்டால் கூட கொஞ்சம் கூட அந்த விளக்குமாறு அசையாமல் அப்படி நச்சுன்னு இருந்துச்சு. அவ்வளவுதான். இதுக்கு அங்கிட்டு அவங்க வந்து பின்னாடி வந்து ஒரு பிளாஸ்டிக் வைப்பாங்க. நான் பழைய சீமாத்தில் இருந்த அந்த பிளாஸ்டிக்கே எடுத்து வச்சுட்டேன். அவ்வளவுதான். இப்போ நம்ம வீட்டிலேயே சீமா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து கட்டை போட்டு, இதுக்கு கட்டை போடலை. இது உங்களுக்கு வாசை போட்டுற மாதிரி கிழிக்க போகிறோம். ஒரு கத்தி இருந்தால் போதுங்க. சின்னதாக ஒரு கத்தி எடுத்துட்டு பாருங்கள், இப்படி கொடுத்து இந்த மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி கிழிச்சு எடுத்து, அதாவது இத்த பெரிய கட்டு வந்து வாங்கிட்டு போவாங்க. 20 ரூபா தான் இத்த பெரிய கட்டு. அதை கொண்டு போய் அவங்க 2-3 தோமாராக கட்டிட்டு ஒன்று ஒன்று 30 ரூபாய்க்கு விற்றுருவாங்க. இங்கெல்லாம் கிராமத்துலலாம் அப்படி தான், எதுவுமே வந்து ரொம்ப ஈஸியாக வாங்கிட்டு போயிடுவாங்க. டவுனுக்குள்ளே கொண்டு போய் அப்போவே நல்லா லாபம் விற்று விற்றுருவாங்க.
சரி இப்படி குத்துறான். சரி இப்படியே இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படியே இழுத்துட்டாங்க, இப்படியே முனி எறிஞ்சு போயிடும். இப்படியே எடுத்து அப்படி பிடிச்சிக்கிறது. அப்புறம் கடைசியில் அப்படி ஒரு வெட்டு வெட்டிக்கலாம். விளக்கமாறு கிழிக்கிறதெல்லாம் எல்லாரும் எத்தனையோ பேர் பார்க்காம இருப்பாங்கன்னு தான் இதையும் எடுக்கிறது.
ஆமாம்
ஈக்கி மாறு, விளக்கமாறு, கூட்டு மாறு, 3 மாறு.
ஆமாம், 3 மாறு ரெடி பண்ண போகிறேன் இன்னைக்கு.
இந்த தென்னை மரத்திலே எடுத்து இந்த ஈக்கியை கிழிக்கிறது ஈக்கி மாறு.
ஆமாம்,
இந்த வயலுக்குள்ள முளைச்சி வைக்கிறது சீகு மாறு.
சீமாறு.
குளத்துக்குள்ள ஆற்றுல முளைக்கிறது கூட்டு மாறு.
ஆமாம்,
அது மூணையும் எப்படி செய்கிறாங்கிறத இந்த வீடியோவில் ராசாமணி சமையலில் ராசாமணி இதை செஞ்சு காட்டும்.
சாயந்தரம், அதாவது மணி எத்தனை, 5:30 மணி.
ஒரு மாறு நல்ல கனமாகவே இருக்குது. அந்த மட்டையை வெட்டாமல் கிழிச்சும் வேகமாக எடுக்கலாம். இனிமேல் இதை கொஞ்சம் வெட்டிக்கணும்.
வாசக்கூட்டுற விளக்கமாறு ரெடி. இப்போ பாருங்கள், நம்ம வீட்டிலேயே சூப்பரான சீமாறு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து டவுனுக்குள்ளெல்லாம் கிடைக்கும். இது வந்து பாரம்பரியமான, இது வந்து டவுனுக்குள்ளெல்லாம் கிடைக்காது. எங்கள் ஊர் சைடு கிராமத்தில் எல்லார் வீட்லேயும் இருக்கும். இப்போ இதெல்லாம் வச்சுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ எல்லாமே இதுக்கு மாறிட்டாங்க, இந்த மாதிரி மாறிட்டாங்க. ஆனால் வந்து உங்களுக்கு வித்தியாசமே தெரியாது பாருங்கள், ஒரே மாதிரி தான் இருக்குது பாருங்கள். மூணுமே பாருங்கள், கொஞ்சமாக வித்தியாசம் தெரியுதா? தெரியலை. இப்போ நம்ம வந்து 3 விதமான மாறனை செஞ்சு காட்டியிருக்கிறேன். இதில் வந்து பாரம்பரியமான அந்த சீகுமார் இருக்குது பார்த்தீங்களா? இந்த சீகுமார் வீடியோவை ஷார்ட்டில் வரும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சீசன் டயத்தில் எங்கள் ஊரில் இருக்கிறவங்களாம் இது மாதிரி தான் செஞ்சு வச்சுக்குவாங்க.
6 7 மாதிரி 8 மாதிரி இருக்குது வாசல் கூட்டுறதுக்கு. இது வந்து வருஷத்துக்கு மேலே வருங்க. இந்த மாதிரி எப்போவும் கிடைக்கிறப்பெல்லாம் கிழிச்சு வச்சுக்கோங்க. நிறைய பேர் கிழிச்சு விற்றுருவாங்க. இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சிம்பிளாக பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு தெரியாதவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் அதே மாதிரி கிழிச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.